ஐபிஎல்லுடைய பதினெட்டாவது சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தன்னுடைய முதல் லீக் போட்டியில மும்பை இந்தியன்ஸை எதிர்கொண்டது. அப்போது முதல்ல களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக CSK உடைய இடது கை வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமது தொடர்ந்து மிரட்டலாக பந்து வீசினார். குறிப்பாக Rohit சர்மாவை டக் அவுட் ஆக்கிய அவர் அடுத்தது ரிக்கில்டன் விக்கெட்டை எடுத்தாரு. மேலும் கடைசி நேரத்துல ட்ரெண்ட் போல்ட் விக்கெட்டையுமே எடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரன்கள்ல சுருட்ட ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. சென்னை சேப்பாக்கம் ஸ்பின்னர்களுக்கு தான் தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு கருதப்பட்ட நிலையில வேகப்பந்து வீச்சாளர் கலீல் அகமதுமே தொடர்ந்து அபாரமாக பந்து வீசி CSK உடைய வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. ஆனால் இவருடைய இடத்திற்கு தற்போது ஆபத்து வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த சீசன்ல சிறப்பாக பந்து வீசி அனைவருடைய பாராட்டையுமே பெற்ற மதிஷா பதிரனா அவர்கள் அடுத்த போட்டியில களமிறங்க போவதாக ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. ஒரு சில இன்ஜுரிஸ் காரணமாக தான் பதிரனா அவர்கள் முதல் போட்டியில விளையாடவில்லை அப்படின்னும், இரண்டாவது போட்டியில CSK அணி RCB உடன் மோத இருக்காங்க. அந்த போட்டியில கண்டிப்பாக பதிரனா தேவை அப்படின்றதுனால அவர் டீம்ல என்ட்ரி கொடுக்க இருக்காரு. அவர் என்ட்ரி கொடுத்தா கண்டிப்பாக லெவன்ஸ் அணில இன்னும் ஒரு மாறுதல் செய்தாக வேண்டிய கட்டாயத்திலுமே அணி நிர்வாகம் இருக்கு. ஆகையால CSK புதிய லெவன்ஸ் அணியுடன் RCB உடன் மோத உள்ளாங்க அப்படின்ற செய்தி தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. கூடிய விரைவிலேயே இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை CSK நிர்வாகமுமே அறிவிக்க இருக்காங்களாம். இது போன்ற Cricket செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cricket News Updates அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.